காம்பினேஷன் அநேகமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது சிம்மத்தில் அமரும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கன்னிசி.
எண்பது சிம்மத்தில் இருக்கும். இது நான் சும்மா ஒரு உதாரணத்துக்கு போடுறேன். இந்த விஷயத்தை பத்தி சொல்வதற்காக இந்த உதாரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பிறந்தவங்க மறுபடியும் மிரண்டாதீங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து துலாத்துல இருந்துச்சு சனி ராகு.
துலாத்துல இருந்துச்சு. ஓகே, ஆ
ரெண்டாயிரத்தி பதிமூணு.
உங்க குழந்தை பிறந்த டைம் அது. அதான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல சனி ராகு காம்பினேஷன் காலபுருஷனுக்கு ஐந்தாம் பாவம். அப்போ இவங்க இவர்களுடைய மூலம் பூர்வீகம் என்னெல்லாம் சொல்லி தந்ததோ அதிலிருந்து முரண்பட்டு இருப்பார்கள். வித்தியாசமான சிந்தனைன்னு சொன்ன இந்த சனி கர்மக்காரகன் இவருடைய மூலம் ஐந்தாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம். உங்களுடைய ஃபோர் ஃபாதர்ஸ் அவர்களுடைய குணாதிசயங்களிலிருந்து அல்லது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வழி வழியாக ஒரு வியாபாரம் பண்ணிட்டு வரோம் சார், நெல் வியாபாரம் பண்ணிட்டு வந்தோம், இல்லை நாங்கள் கோணி சாக்கு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தோம், அவங்க மாறி வேற ஒரு விஷயங்கள்ல வேற ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ள போவாங்க, மாறுபட்டு. சனி ராகு அஞ்சாம் பாவத்தில் இருக்கு சார், முடிஞ்சு சார், கர்மக்காரர்கள் போய் ராகு சேர்ந்தாங்க சார், எங்களுக்கு அப்படி ஒன்றும் ஆகாது, கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள்,
சூப்பர்.
நிச்சயமாக வெற்றி உண்டு. ஆனால் எதில்? அவர்கள் பூர்வீகத்திலிருந்து வேறு விதத்தில் வருகிற பொழுது இந்த சனி அதுல இருந்து கிளப்பி விட்டுறோம், ராகு சனியை கிளப்பி விட்டுறோம் வெளியில. நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஜோசி ஆளுங்கெல்லாம்.
இங்க போட்டிருக்காரு ஒருத்தர், எனக்கு லக்னத்தில் சனி ராகு ஐயா.
பாபு போய் இந்த ராகுவை போட்டு உட்காந்துட்டு எல்லாம் நல்லது எல்லாம் நல்லதுன்னு சொல்லிட்டே இருக்கிறான். அப்படி நம்ம நம்ம என்ன சொல்றோம்னா, ஐயா அவருக்கு இருக்கட்டும், நான் வேணாம்னு சொல்ல வரல, ஜோதிடர்களுக்காக சொல்றேன். என்னுடைய என்னுடைய ஜோதிடம் என்பது என்னுடைய குடும்பம், அவங்களுக்காக சொல்றேன், இருக்கட்டும். போகும்போது டேய் மாப்பிள்ள ஜம்முன்னு போடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்டா அப்படின்னா அவங்க கொஞ்சம் சந்தோஷமா போவான். டேய் மாப்பிள்ள போவாதாங்க, ஏற்கனவே ரெண்டு குழியில இப்பதான் அவன் ரெண்டு பேர் விழுந்து செத்து போயிட்டான், மண்டை உடஞ்சிச்சுன்னா இவன் போகும்போது வண்டியை ஆடும் எனக்கு கை, பார்த்துக்கலாம்டா, ராகு தானே பார்த்துக்கலாம், சனி வந்ததே தாங்கிட்டோம், ராகு வந்தது தாங்க மாட்டோமான்னு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆக இந்த சனி ராகு காம்பினேஷன் அவருடைய பூர்வ புண்ணியத்திலிருந்து கர்மாவில் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை வெளிக்கொண்டு வரும் ஒரு இன்டலெக்சுவலான ஒரு அந்த குடும்பத்திலே பிறக்காத ஒரு மாற்று சிந்தனையாளன் பிறப்பான்.
இதை மூணு பேர் ரெண்டு பேர் போட்டிருக்காங்க. ஒருத்தருக்கு வந்து துலா லக்னம்ல சனி ராகுன்னு போட்டிருக்காரு.
ம்
இன்னொருத்தர் வந்து மீன லக்னம்ல சனி ராகம்.
ம் மீன லக்ன சனி ராகு அவர் அவர் கேளுங்க பாருங்க, பன்னெண்டு பதினொன்னுக்கு உண்டான அதிபதி
ம்.
லைஃபை ஃபர்ஸ்ட் கிளாஸா என்ஜாய் பண்ணுவாங்க.
ஓ,
ஆனா அவங்க மிரட்டி விட்டுருப்பாங்க, லக்னத்துல சனி ராகு இருக்கு, நீ எங்கேயும் போகக்கூடாது, அங்க போகக்கூடாது, வண்டியில் பார்த்து போகணும், அப்படி ராகு தசை நடக்குது அப்படி அப்படிலாம் இல்லை. பதினொன்றாம் இடத்து அதிபதி என்ன அவருக்கு கிடைத்ததோ அதை அனுபவமாக்கும். யாருக்கு அனுபவமாக்கும்? லக்னாதிபதிக்கு அனுபவமாக்கும்.
சூப்பர்யா. துலா லக்னம் சனி ராகுயா?
துலாம்ல இப்ப துலாம்ல எடுக்கிறோம். துலாத்துல என்ன சொல்றாரு? புதன் ராகு, சனி ராகு.
சனி ராகு.
இந்த துலா லக்னத்துக்கு மட்டும்தான் சனி வலு. துலா லக்னத்துல சனி உச்சம். யார் உச்சம்? நாலாம் இடத்து அதிபதி, ஐந்தாம் இடத்து அதிபதி. சனி பரிபூர்ண யோகாதிபதி யாருக்குடா அப்படின்னா துலாக்கு தான்.
துலா லக்னம்.
ரிஷபத்துக்கு கூட கிடையாது. ஏன்னா ரிஷப லக்னத்துக்கு ஒரு பாதகாதிபதி ஆகி வந்துருவார்.
ஆமாம், ஓகே.
அப்ப ஒரு ஒரு இடத்துல பின்னமாகிறாரு. ஆனா முழுமையா சனி ஒருத்தருக்கு முடிவு பண்ணிட்டாங்கன்னா சார் அவர் கண்டிப்பா சொல்றான் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்.
சனி துலா லக்னம் சனி ராகு.
துலா லக்னத்தில் சனி வலுத்துட்டாரு.
சனி ராகு.
ஏன்னா துலா லக்னத்துல சனி ராகுனா சனி உச்சம் தானே.
ஆமாம்.
அப்ப நாலாம் இடத்து ஐந்து ஐந்தாம் இடத்து அதிபதி லக்னத்துல உச்சம். இதை விட என்ன சார் வேணும்?
சூப்பர்
சனி திசை நடக்கிற பொழுதோ ராகு திசை நடக்கிற பொழுதோ வாழ்க்கையில அந்த லக்னம் அந்த ஜாதகர் உச்சம் பார்ப்பார்.
சூப்பர் சூப்பர், அருமையான விஷயங்க.
மாற்று கருத்தே இல்லை.
நேயர்கள் உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் இது போல் டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க, கண்டிப்பாக நான் கேட்குறேன். அதே போல் ஐயா கிட்ட பேசணும் அப்படின்னா அந்த நம்பருக்கு இல்லையா, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் டவுட்ஸ் இப்போ நம்ம பேசலாம். ஓகே ஓகேங்க, அடுத்து போகலாமா?